அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க வேண்டி சிவபெருமானையும் அன்னை பார்வதி தேவியும் வேண்டி தவம் இருக்கிறார். முருகப்பெருமானுக்கு எல்லா விதமான ஆயுதங்களையும் எல்லா தேவர்களும் கொடுக்கிறார்கள் ஒரு அசுரனை அழிக்க வேண்டி. இப்ப நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரும், முருகப்பெருமான் சிவபெருமானுடைய வடிவம், அவருக்கு இல்லாத சக்தியா ஏன் இத்தனை தேவர்கள் இத்தனை ஆயுதங்களை கொடுத்தாங்க அப்படின்னா, ஒரு தீயதை அழிக்கணும்னு ஒருத்தர் புறப்படும் போது முருகப்பெருமான் நமக்கு சொல்ல வர செய்தி இதுதான். என்னன்னா, ஒருத்தர் ஒரு கெட்ட விஷயத்தை அழிக்க போறார், உள்ள ஒரு நல்ல விஷயத்தை பண்ண போறார் அப்படின்னா, நம்மளால அந்த நல்ல விஷயத்தை பண்ண முடியலன்னா பண்றவங்களுக்கு உறுதுணையா இருக்க வேணுங்கிற காட்டுறதுக்காக முருகப்பெருமான் அப்படி ஒரு அற்புதமான திருவிளையாடலை நடத்துகிறார். எல்லாரும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய the best, அவங்க அவங்ககிட்ட என்னென்ன இருக்குமோ எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. இந்திரன் வஜ்ராயுதத்தை கொடுக்கிறான், பாசுபதாஸ்திரத்தை கொடுக்குறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அஸ்திரத்தை கொடுக்கிறார்கள். இந்த ஒரு இன்னொரு விஷயம்ங்க, முருகப்பெருமானுடைய சத்ருசம்ஹார திரிசதியில சுவாமிகிட்ட என்னென்ன அஸ்திரம் இருக்குங்கிற ஒரு லிஸ்டே போடுறாங்க. அந்தந்த அஸ்திரங்களை அந்தந்த மந்திரங்களை சொல்லி தியானம் பண்ணும்போது அதுக்குண்டான பயன் நிச்சயமாக கிடைக்கும். சத்ரு சம்ஹார திரிசதியில ஒரு தனி பகுதியாகவே வருது. முருகன்கிட்ட என்னென்ன ஆயுதங்கள் எல்லாம் இருக்கு. விஷ்ணுவனுடைய சக்கராயுதம் இருக்குது, சிவபெருமானுடைய அஸ்திரங்கள் இருக்குது, பாசுபாஸ்திரம் இருக்குன்னு சொல்லி முருகப்பெருமானுடைய அஸ்திரங்களை எல்லாம் பட்டியலிட்டாலும் முருகப்பெருமானுடைய தனி பெரும் அருளாக தனி பெரும் ஆயுதமாக இருக்கக்கூடியது ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னா வேல் அப்படிங்கிறது. இந்த வேலனுடைய பராக்கிரமம், வேலனுடைய ஆற்றலை எல்லாம் புரிந்து கொள்வதற்கு ஒரு ஜென்மம் இல்லைங்க, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அதனுடைய தத்துவமே வேற. அருணகிரிநாதர் புலம்புகிறார் என்னன்னா, ஒளியில் விளைந்த உயர்ஞான பூதரத்து உச்சியின் மேல் அழியில் விளைந்ததோர் ஆனந்த தேனை வெளியில் விளைந்து வெறும்பாலை பெற்ற அப்படின்னு சொல்லி எப்படி இருந்தது அந்த பிரகாச வெளியில ஜோதி சுரூபமா அந்த வேல் காட்சி கொடுக்கிறது அருணகிரிநாதருக்கு. அதை பத்தி எழுதணும்னு நினைக்கிறார். ஆனா எழுதும் போது வரியே வரமாட்டேங்குது. அது எப்படி இருந்ததுன்னா முருகப்பெருமான் நினைச்சாரா அவருக்கு அருணகிரிநாதருக்கு புரிய வச்சார் வேலினுடைய தத்துவத்தைன்னு சொல்லி அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்துல ஒரு பாடல் சொல்றார். இன்னொன்னு சொல்றாருங்க என்னன்னா, யாருக்கு மரண பயம் கிடையாது. மரணம் அப்படின்னு நான் சொல்றது இறுதி நேரத்துல வர்றதில்ல மரணம், அது ஒரு மனுஷனுக்கு விடுதலை. ஆனா ஒவ்வொரு நாளும் நம் படக்கூடிய துன்பங்கள், வேதனைகள், கவலைகள் இதெல்லாமே ஒவ்வொருத்தனுக்கு ஒரு மரணத்துக்கு நிகர்தானே. அந்த மரண வேதனை யாரு இருக்கா, யாருக்கு இருக்காதா? அருணகிரிநாதர் சொல்றாரு என்னன்னா, கிரணக்கிலாவியும் வேலும் உண்டேங்கிறார். வேலும் மயிலும் என் கூடயே இருக்கு, அதனால எனக்கு அந்த பயங்கள் இல்லைங்கிறார். அதுக்கப்புறம் இன்னொரு சொல்றாரு, திருவகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகுப்புகளை கொடுத்தார். அதுல முதன்மையான வகுப்பு எதுன்னா வேல் வகுப்பு. அந்த வேல் வகுப்பை தான் நம்ம எல்லாரும் இன்னைக்கு பாராயணம் பண்றோமே, வேல்மாறல் மகாமந்திரம். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் இந்த வேல் வகுப்பை தான் ஒரு 108 முறை திருப்ப திருப்ப ஒவ்வொருத்தரும் சொல்லணுங்கிறதுக்காக வேல் மாறலாக மாத்தி கொடுத்தார். அதுல ஒரு வரி வருது, என்னன்னா திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அதுக்கடுத்து இன்னொரு வரி வரும், என்னன்னா பருத்த முளை சிறுத்த இடை வழுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். என்னன்னா இறைவனுக்கு 5 தொழில்கள். இந்த 5 தொழில்களுக்கும் ஆதாரமா யார் இருக்கான்னா வள்ளி பிராட்டி இருக்கிறா. அதனாலதான் அந்த உருவகங்களாக சொல்லுவதெல்லாம் மனித உருவகங்கள் அல்ல, அது முழுக்க முழுக்க 5 தொழிலை குறிக்கக்கூடியது. அது என்ன சார் 5 தொழில்னா, இறைவனுக்கு மொத்தம் 5 தொழில்கள் முருகப்பெருமானுக்கு என்னன்னா படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். இந்த 5 தொழிலையும் வேல் தான் பண்ணுதான். அதைத்தான் சொல்றாங்க அந்த வேல் மாறல்ங்கிற மகா மந்திரத்துல. அப்பேற்பட்ட வேலை எப்படி வணங்க வேண்டும், இந்த வேலை எப்படி வீட்டுல வச்சு பூஜை பண்ணணும் அப்படிங்கறதான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். நிறைய நிறைய பேர் சந்தேகம் கேட்டிருந்தீங்க. அந்த சந்தேகங்களுக்கெல்லாம் விளக்கமாக முருகன் அருளால் இந்த பதிவு இருக்கும்னு முருகனுடைய துணை கொண்டு இந்த பதிவை தொடங்குகிறேன். என்னன்னா, வீட்டுல எப்படி சார் வேல் வச்சு வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்கும் நமக்கு ஆர்வம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இப்ப நிறைய யூடியூப்ல நிறைய விஷயம் சொல்றாங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு. ஆர்வத்துல நம்ம என்ன பண்ணுவோம்னா, எதை தின்னா பித்தம் தெளியும்னு எதையாவது வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சிடறோம். அப்புறம் அதை வந்து நம்ம பெருசா அதை வந்து பாதுகாக்கிறது கிடையாது, முறையா பூஜை பண்றது கிடையாது. இறைவன் எல்லாத்துக்குமே ஏத்துக்குவார், அதுல எந்த தவறும் கிடையாது. ஆனா எந்த ஒரு விஷயத்தை பண்றதுக்கு முன்னாடியும் தெளிவா ஒரு முடிவு எடுத்துக்கங்க. இதை நம்மளால தெளிவா தொடர்ந்து பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு சங்கல்பம். அதனாலதான் பூஜையிலேயே என்ன சொல்றாங்கன்னா உறுதிமொழி வேணுங்கிறாங்க. என்னன்னா, ஒரு பூஜையா இருக்கட்டும், வழிபாடா இருக்கட்டும், வாழ்க்கையா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும்னு சொன்னா ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்னன்னா கன்சிஸ்டன்சின்னு சொல்லக்கூடியது. என்னன்னா தொடர்ந்து ஒரு விஷயத்தை திருப்ப திருப்ப சரியாக செய்து கொண்டு வருதல். இதைத்தான் ஆங்கிலத்துல கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க. இதைத்தான் நம்மளுடைய ஆன்மீகத்துல என்ன சொல்லுவாங்கன்னா மந்திர பலம்னு சொல்லுவாங்க. ஒருத்தனுக்கு எப்ப ஒரு மந்திரம் சித்திக்கும்? இப்ப வேல்மாறல் தொடர்ந்து படிக்கிறீங்க, எத்தனை நாள் சார் சொல்லணும்னு கேக்குறீங்க. ஒண்ணு சொல்றேங்க, எத்தனை நாள்னா எனக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. உங்களுடைய ஆத்மா பக்குவப்படுற வரைக்கும், வேல் மாறல்ங்கிற மகா மந்திரம் உங்களுக்கு சித்திக்கிற வரைக்கும். சித்தினா என்ன தெரியுங்களா? உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்க வேல்மாறலை சொல்ல வேண்டாம். உங்களுக்கு மந்திரம் சித்தி ஆயிடுச்சுன்னா வேல்மாறலை சொல்ல வேண்டாம். வேல்மாறல்ல ஒரு எழுத்த உள்ள நினைச்சிட்டு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு சொன்னீங்கன்னா அப்படியே நடக்கும். நீங்க வேண்டுனீங்கன்னா மழை பெய்யும். இதெல்லாம் எப்படி சார் சாத்தியம்? மந்திரம் சித்தித்தால் நமக்குள்ள மந்திரம் சித்தி ஆயிடுச்சுன்னா இத்தனையும் நடக்கும். இது நம்மளுடைய அருளாளர்களுடைய அத்தனை பேர் வரலாற்றிலையும் இது பதிவாயிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா திருத்தணியில அருணகிரிநாதர் நடந்து போய்கிட்டு இருக்கார். முருகனை நினைத்து பாடிக்கொண்டே போய்கிட்டு இருக்கிறார். ஒரு வரி சொல்றார், என்னன்னா சினத்தவர் முடிக்கும், பகைத்தவர் குடிக்கும், செகுத்தவர் உயிர்க்கும்னு அப்படியே சொல்லிட்டே போறாருன்னா, பழிப்பவர் தமக்கும் சிரிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பு என்று உணர்வோம் யாம்னு அவர் வேணும்னெல்லாம் சொல்லல, உள்ளுக்குள்ள வரி வந்தது சொன்னார். இதை கிண்டல் செஞ்ச பக்கத்துல இருந்தே இதை பார்த்து கிண்டல் பண்ணிட்டாங்க. அவர் சொன்னாரோ இல்லையோ, திருப்புகழ் நெருப்பு என்று அறிவோம் யானார், எரிஞ்சு சாம்பலா போயிட்டாங்க. எப்படி சார் நடந்தது அப்படின்னா, அவருடைய வார்த்தைக்கு மந்திரம் சித்தியாயிருக்குன்னு அர்த்தம். இன்னைக்கும் நீங்க பாருங்க, நிறைய பேர் ஆதிசங்கரர் இன்னைக்கும் காலடியில மகாலட்சுமியை வேண்டி அந்த கனகதாரா சோஸ்திரம்னு ஒரு பாடலை பாட தங்க நெல்லிக்கனி மழை பொழிந்தது. இன்னைக்கும் அந்த அந்த இடம், அந்த வீடு அத்தனை இன்னைக்கு இருக்கு. அதான் கனகதாரா சோஸ்திரம்னு சொல்றோம். இறைவன் மந்திரத்துக்கு கட்டுப்படுவான். யாருக்கு மந்திரம் சித்திக்குதோ, மந்திரம் எப்படி சார் சித்திக்கும்னா, திருப்ப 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 அசை போட்டுக்கிட்டே இருக்கிறது உள்ளுக்குள்ள திருப்ப திருப்ப ஒரே ஒரு மந்திரத்தை கெட்டியா புடிச்சுக்கணும். அது வேல்மாறலா இருக்கலாம், இல்ல திருப்புகழ்ல ஏதாவது ஒரு பாடலா இருக்கலாம், இல்ல கந்தரலங்காரத்துல ஒரு பாடலா இருக்கலாம். ஏதாவது ஒன்னை எடுத்துக்கொண்டு எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் திருப்ப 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 முருகனை நினைத்து உள்ள சொல்ல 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 அந்த மந்திரம் உங்களுக்கு கட்டுப்படும். இறைவன் உங்களுக்கு கட்டுப்படுவான். உங்கள் அன்பினால் இறைவனை இழுத்து கொண்டு வருவதற்கு மிகச்சிறந்த வழி ஒண்ணு இருக்கும்னு சொன்னால் அதுதான் தேவார திருவாசக திருப்புகழ். அதுக்கப்புறம் வேத மந்திரங்கள் அத்தனையும். வேத மந்திரங்கள் முறைப்படி நம்ம போய் உட்கார்ந்து குருநாதர்கிட்டெல்லாம் படிக்கணும். இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் முடியாது. அதனாலதான் வள்ளிமலை சுவாமிகளும் அருணகிரிநாதர்லாம் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்போ வேல்மாறலை எத்தனை தடவை படிக்கணும்? இப்ப இந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் நாள், இத்தனை நாள் தாங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. எவ்வளவு நாள் வேணா படிக்கலாம். இப்ப நம்ம வேல் வழிபாட்டுக்கு வரலாம். வேலை எந்தெந்த பொருள் எல்லாம் செய்யலாம் அப்படின்னா, என்னுடைய சிற்றறிவுக்கு, சின்ன அறிவுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். கருங்காலியில பண்ணா ஒரு பலன், வெள்ளியில பண்ணா ஒரு பலன், தங்கத்துல பண்ணா ஒரு பலன், அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க எதுல வாங்கி வச்சாலும் உங்களுடைய அன்பு, உங்களுடைய தீவிரத்தன்மையான வழிபாடு, முருகனை எப்படியாவது என் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து உட்கார வைக்கணுங்கிற அந்த ஆர்வம் இருந்தால் எந்த பொருளில் செய்து வைத்தாலும் இறைவன் வீட்டிலே நடமாடுவார். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா நம்மளுடைய சாஸ்திரம் சில விஷயங்களை சொல்லுது. என்னன்னா, குறிப்பா இரும்புல வேல் செஞ்சு வீட்டுல வழிபாடு பண்ணக்கூடாது. ரெண்டாவது, இந்த என்னன்னே தெரியாத மரங்கள், அந்த மரத்துல எல்லாம் வேல் செஞ்சு வழிபாடு பண்ணக்கூடாது. அதனால இப்ப நீங்க கடைக்கு போனீங்கன்னா பித்தாளையில வேல் தராங்க, வெள்ளியில ரொம்ப சின்ன வெள்ளி வேல் அவ்வளவு அழகா இருக்கு, ரொம்ப குறைந்த கட்டணம் தான். உங்க சக்திக்கு எது முடியுதோ அதுல வேல் வாங்கி கொண்டு வந்து முதல் முதல்ல வீட்டுக்கு வேல் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அதை நல்லா சுத்தப்படுத்தணும். எதுல சுத்தப்படுத்தணும் அப்படின்னா, முதல்ல சுத்தமான நீர்ல சுத்தப்படுத்திடுங்க. பஞ்சகவ்யம், அதாவது மாட்டினுடைய சாணம், கோமியம், தயிர், நெய்ன்னு சொல்லக்கூடிய 5 வகையான பொருட்கள், பசுமாட்டினுடைய பால், தயிர், நெய், சாணம், கோமியம் இது அஞ்சையும் சரிபங்காக எடுத்து கலந்து அதுல வேலை சுத்தப்படுத்தி கொண்டு அதுக்கப்புறம் நல்ல ஒரு துணி ஒண்ணு தனியா வச்சுக்கோங்க. எப்பவுமே சுவாமி படங்களை துடைப்பதற்குன்னு தனியா ஒரு துணி வச்சுக்கணும். அந்த துணியில வேலை நல்லா சுத்தப்படுத்தி அந்த வேலை நிப்பாட்டுறதுக்கு ஏதுவாக ஒரு பிடிமானம் வச்சுக்கணும். அந்த பிடிமானம் ஒரு சொம்புல அரிசி போட்டு வச்சுக்கலாம், இல்லைன்னா மரத்திலேயே ஒரு ஸ்டாண்ட் மாதிரி செஞ்சு கூடி வச்சுக்கலாம். இப்பெல்லாம் வேல் ஸ்டாண்டோடயே வருது, அப்படி வச்சுக்கலாம். வச்சதுக்கு அப்புறம் அந்த வேலுக்குள்ள இறைவனை கொண்டு வருவதற்கென்று சில மந்திரங்கள் இருக்கிறது. அது என்ன மந்திரம்னா வேல்மாறல் மகாமந்திரம் தான். இந்த வேல்மாறல் மந்திரத்தை ஒவ்வொரு தடவையும் சொல்லி, முருகா இந்த வேலுக்குள்ள உன்னுடைய பரிபூர்ண ஆற்றல் எழுந்தருள வேணும் எழுந்தருள வேணும்னு சொல்லி அந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணி, திருப்புகழ் பாராயணம் பண்ணி, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இத்தனையிலையும் ஒவ்வொரு பாடல்களை தினமும் பாராயணம் பண்ணி கை நிறைய பூவெடுத்து இறைவனுக்கு சாற்றி விட்டு உங்களால முடிந்த ஏதாவது ஒரு நைவேத்தியம், அது பாலா இருக்கலாம், சக்கரை பொங்கலா இருக்கலாம், தொடர்ந்து ஒரு 6 நாள் தொடர்ந்து பண்ணுங்க. இந்த புது வேல் வாங்கி கொண்டு வந்து வீட்டுல வச்சுட்டீங்கன்னா 6 நாள் தொடர்ந்து பண்ணுங்க. 6 நாளுக்கு அப்புறம் ஒவ்வொரு சஷ்டியிலையும் தொடர்ந்து பண்ணுங்க. அதுக்கப்புறம் சஷ்டியில முடியல அப்படின்னா கிருத்திகைங்கிற நட்சத்திரத்துல பண்ணுங்க. இது எதுலையுமே முடியலனா செவ்வாய் இல்லைன்னா வெள்ளி, வாரந்தோறும் ஒரு வழிபாட்டு முறையை தயவு செய்து கெட்டியாக குடிச்சுக்கங்க. வேற எந்த மனக்குழப்பமும் வேண்டாம். அப்படி வழிபாடு பண்ணும்போது பாராயணம் பண்ண வேண்டிய பாடல்கள் எல்லாம் கீழே தெளிவா கொடுத்துறேன், பாராயணம் பண்ணுங்க. அதே மாதிரி சுவாமிக்கு இந்த சந்தனம், அதாவது ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் நிச்சயமாக உண்டு. இந்த சந்தனம் இருக்கு பாருங்க, சந்தனம் ரொம்ப ரொம்ப அறப்படியதானது. என்னன்னா மகாவிஷ்ணு கேரளாவுக்கு பேர் என்ன தெரியுங்களா? பரசுராம சேத்திரம்னு பேர். இறைவனை பூஜிப்பதற்கு வேண்டி பரசுராமர் கொண்டு வந்த விருட்சம் தான் சந்தன மரம். அதனாலதான் இன்னைக்கு அங்க பாத்தீங்கன்னா சந்தனம் அவ்வளவு யூஸ் பண்ணுவாங்க. அந்த சந்தனம் எதுல யூஸ் பண்ணணும்னா, அந்த சந்தன கட்டை வாங்கி உரைச்சிட்டு இந்த கட்டை விரலை வச்சு எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கையில இந்த கட்டை வச்சு தள்ளாம மொத்த கை வச்சு எடுத்து ஒரு கிண்ணத்துல மாத்தி அந்த சந்தனத்தை சுவாமிக்கு பயன்படுத்துங்க. கொஞ்சம் வச்சா கூடி சுத்தமான சந்தனத்தை வைத்து சுவாமிக்கு பூ சாற்றி இந்த திருப்புகழ் எல்லாம் பாடி சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி தீபாராதனை காட்டி அதுக்கப்புறம் விண்ணப்பம்னு ஒண்ணு இருக்கு. விண்ணப்பம்னா என்னன்னா அப்பதான் நம்மளுடைய வேண்டுதல்களை எல்லாம் சொல்றது. அந்த வேண்டுதல்கள் எல்லாம் சொன்னாலும் சுவாமி கேட்பார். நான் வேண்டுதலே இல்லை சார், என்கிட்ட முருகனுடைய அருள் மட்டும் போதும்னு சொன்னா கூடி முருகன் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றுவார். அதுக்கப்புறம் முக்கியமான கவனிக்க வேண்டியது, வீட்டுல பயன்படுத்த வேண்டிய இந்த சாம்பிராணியில இப்ப ரொம்ப கெமிக்கல் ஆயிருச்சு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சுத்தமான சாம்பிராணியை முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமா கிடைக்கும். அதை அந்த நம்ம வீட்டுல எவ்வளவு தூரம் அந்த சாம்பிராணி புகைகள், சுத்தமான தீப பசுனை நல்லெண்ணெயில ஏத்தின தீபங்கள், திருப்புகழ் வழிபாடு, திருப்புகழ் வார்த்தை இத்தனையும் இருக்கும்போது நம்மளுடைய கர்மவினை படிப்படியாக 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 முருகன் அருளால் குறைந்து கொண்டே வரும். இது சத்தியமான உண்மை. இது ஒரு விஷயங்க. ரெண்டாவது, இப்ப நீங்க வீட்டுல வேல் பூஜை பண்றீங்க, இந்த வேலை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்னமும் நம்மளுடைய ஆற்றலை பெருக்குவதற்கு பக்கத்துல ஒரு முருகன் கோயில் இருக்கு. ஒரு சின்ன பெட்டியில அந்த வேலை வச்சு அதுக்கு மேல பூவெல்லாம் வச்சு மூடி எடுத்துட்டு போய் சுவாமிக்கு அபிஷேகம் நடக்கும்போது இதையும் வச்சு அபிஷேகம் பண்ணி கொடுங்கன்னு அந்த குருக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் தாராளமா பண்ணி கொடுப்பார். சுவாமிகிட்ட வச்சு அபிஷேகம் பண்ணி கொண்டு வந்து வீட்டுல வைங்க. அதுக்கப்புறம் எங்கெல்லாம் முருகன் கோயிலுக்கு போறீங்களோ அங்கெல்லாம் வேலை எடுத்துட்டு போய் சுவாமி பாதத்துல வச்சு கொண்டு வாங்க. எந்த முருகன் கோயிலுக்கு போறீங்களோ அந்த முருகனுடைய ஆற்றல் பரிபூர்ணமாக வேலில இறங்கி உங்கள் வீட்டுக்கு வந்துவிடும். அவ்வளவு ஆற்றல் வேலுக்கு இருக்கு. அதை விட என்னன்னா, வேலை வீட்டுல வச்சு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு, அந்த சாமி ரூம்ல அந்த எலக்ட்ரிக் லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு சுத்தமான பசு நெய் தீபங்கள் நிறைய ஏத்தி கீழே உட்கார்ந்து மனசார வேல்மாறல் படிக்க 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 அந்த வேலிலே முருகனுடைய அந்த புன் சிரிப்பு தெரிவதை படிப்படியாக இந்த ஆன்மாவும் உடலும் மனதும் பக்குவப்பட பக்குவப்பட முருகனுடைய அற்புதமான அந்த காட்சி வேலிலே தெரியும். இந்த இன்னமும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா அந்த கீழே பதிவுல கொடுங்க. அப்புறம் முக்கியமா ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டு என்னன்னா, பெண்கள் இந்த வீட்டுக்கு விளக்கா இருக்கும்போது இந்த பூஜையை பண்ணலாமான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி நாட்கள்ல பூஜையை தவிர்த்து விட்டு மனசார சொல்லிக்கலாம். உடம்புக்கு தானே எல்லாம் வெளியே, மனசுக்கு எதுவும் கிடையாது. மனசார சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் சுத்தமானதுக்கு அப்புறம் வீட்டுல பூஜையை தொடரலாம். வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் பதிவுல கொடுங்க. நிச்சயமாக உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்கிறேன். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், நான் ஜோதிடர் கிடையாது. தயவு செஞ்சு எல்லாரும் வாட்ஸ்அப்ல என் ராசிக்கு எது நடக்குமா எது நடக்குமான்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. நான் ஜோதிடர் கிடையாது, அதை தெளிவுபடுத்திடுறேன். நன்றி, வணக்கம்.